அருமை தோழர்களே, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் உயிரின் உயிரான அன்பு விடுதலை சிறுத்தைகளே, நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமர வைத்திட்ட மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்ற அவையிலேயே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யார்த்து தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமரியாதை செய்திருக்கிற உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கை இந்தியா முழுவதும் இன்றைக்கு வலுத்து வருகிறது. நம்மையெல்லாம் சிறப்பான முறையில் வழிநடத்தி வருகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விஸ்வரூபம் எடுக்கிறார். இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை அவமரியாதை செய்ததை ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் நாடாளுமன்ற அவையில் அவர் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். சாவர்கரை புகழ்ந்து பேசுகிற ஆர்எஸ்எஸ் கும்பல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி வருவதை எங்களால் ஏற்க முடியாது. எனவே இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்கிற வகையில் தொடர்ந்து நேற்றை முழுவதும் அறிக்கைகளாகவும் பேட்டிகளாகவும் கொடுத்து வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஆதரவாளர்கள் மாபெரும் போராட்டங்கள் ஆங்காங்கே நடத்தி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கூட தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். நேற்றைக்கு கூட ஏராளமான இடங்களில் ரயில் மறியல் உள்ளிட்ட போராட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில் நாம் இதை வேடிக்கை பார்க்க முடியாது. எனவே சோழிங்கநல்லூர் மற்றும் மற்றும் வேளச்சேரி பகுதிகளை உள்ளடக்கியிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் தம்பி இளையா அவர்களின் தலைமையில் இன்று மாலை மூன்று மணிக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலை பாலவாக்கத்தின் முன்பு.